அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி Microsoft Word அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து எப்படி பயன்படுத்துறது, ஸோ அந்த பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? முக்கியமாக இப்போது ஒரு ஒரு லெட்டரோ இல்லை ஏதோ ஒரு சம் கண்டென்ட்டை வந்து உங்களுக்கு டைப் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்போ நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன மெமரியில் கொண்டு வரணும்னா, நம்ம என்ன பேப்பரில் நம்ம அதை டைப் பண்ண போகிறோம், ஏ ஃபோர் சைஸில் டைப் பண்ணி கொடுக்கணுமா இல்லை லீகல் சைஸில் டைப் பண்ணி கொடுக்கணுமா, மார்ஜின் எவ்வளோ வேணும், சரியா? ஸோ அது வந்து போர்ட்ரேட் மெத்தட்லையா இல்லை லேண்ட்ஸ்கேப் மெத்தட்லையா, அதாவது ஹரிசன்டலாக டைப் பண்ணி கொடுக்கணுமா வெர்டிக்கலாக டைப் பண்ணி கொடுக்கணுமா, ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டிசைட் பண்ணிட்டு தான் என்ன செய்யணும், நீங்கள் வந்து டைப் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். ஸோ அது எப்படி இந்த வேர்டில் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப கவனமாக பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். நன்றி. ஸோ முதல்ல Microsoft Word open பண்ணிக்கிடுவோம். இதை ஸ்டார்ட்டில் போயிட்டு டபிள்யூ வரிசையில் உங்களுக்கு வந்து அந்த வேர்டு வந்து இருக்கும். ஸோ அந்த வேர்டை முதல்ல நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். ஸோ கிளிக் பண்ண உடனே ஸோ இந்த மாதிரி தான் இப்போ நம்ம என்ன சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறோம்னா Microsoft Word Office two thousand nineteen அப்படிங்கிற வெர்ஷனில் நம்ம ஒர்க் பண்ணுறோம். இதில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பிளாங்க் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த பிளாங்க் டாக்குமெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே இதுதான் வந்து நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு ஏரியா. ஸோ முதல்ல நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஃபைல், ஹோம், இன்சர்ட், ட்ரா அப்படின்னு சொல்லி நிறைய இதெல்லாம் மெனூஸு. ஸோ ஒவ்வொரு மெனு கீழேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு லெட்டரோ இல்லை ஏதோ ஒரு கண்டென்ட்டை நீங்கள் ஒரு இதை டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து என்ன மாதிரி பேப்பரில் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ ஒரு ஏ ஃபோர் ஷீட் யூஸ் பண்ண போகிறோமா இல்லை லீகல் சைஸ் யூஸ் பண்ண போகிறோமா, அதுக்கப்புறம் ஸோ எந்த மாதிரி இதில் மார்ஜின் எவ்வளோ செட் பண்ண போகிறோம், ஸோ மார்ஜின் எவ்வளோ விடணும், ஸோ இது எல்லாமே வந்து நார்மலாக நம்ம ரியல் லைஃப்பில் பண்ணக்கூடிய விஷயங்களை ஆன்லைனில் பண்ணுறோம், அதாவது இதில் பண்ணுறோம், சரி, அந்த சாஃப்ட்வேரில் பண்ணுறோம். ஸோ அதுக்கு அப்போது ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ஸ்டெப்ஸ் என்னங்கிறத கொஞ்சம் கவனமாக நான் சொல்கிறத கவனிங்க. ஸோ முதல்ல வியூவில் போகணும். அதில் பிரிண்ட் லேஅவுட் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த பிரிண்ட் லேஅவுட்டில் தான் நீங்கள் டைப் பண்ணால் எந்த மாதிரி இருக்கும், பிரிண்ட் அவுட் எடுத்தால் எந்த மாதிரி இருக்குங்கிறத காட்டக்கூடியது தான் இந்த பிரிண்ட் லேஅவுட்டு. ஸோ பிரிண்ட் லேஅவுட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா லேஅவுட் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு இருக்கும். அந்த லேஅவுட்டுங்கிற மெனுவில் கிளிக் பண்ணிவிட்டு இதில் சைஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எந்த மாதிரி பேப்பரில் நான் யூஸ் பண்ண போகிறேன், ஏ ஃபோர் ஷீட்டில் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஸோ நான் ஏ ஃபோர் ஷீட் அப்படிங்கிறத இந்த ஏ ஃபோருங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரியன்டேஷன் ஒன்று இருக்கும். இதில் போர்ட்ரேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ லேண்ட்ஸ்கேப் கொடுத்தீங்கன்னா அந்த பேப்பர் வந்து ஹரிசண்டலாக இப்படி மாறிடும். ஓகேவா? ஸோ அதே ஓரியன்டேஷனை போர்ட்ரேட்னு மாற்றுறீங்கன்னா இந்த மாதிரி மாறிடும் உங்களுக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் நிறைய டைப்ஸ் இருக்கும். இதில் நார்மல் அப்படின்னு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது நார்மலாக டாப்பில் எவ்வளோ சென்டிமீட்டர் கேப் இருக்கணும், பாட்டமில் எவ்வளோ சென்டிமீட்டர் கேப் இருக்கணும், லெஃப்ட்டில் ரைட்டில் எவ்வளோ கேப் இருக்கணும் அப்படிங்கிறத இதுதான் டிசைட் பண்ணும். ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சின்ன பேராகிராஃபை நான் உருவாக்க போகிறேன். ஸோ அது எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு லெட்டர் நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா இதை ஒரு இப்படி செலக்ட் பண்ணணும். சரியா? ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், கீபோர்டில் கண்ட்ரோல் அப்படிங்கிற கீயை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கையை எடுக்கக்கூடாது. எடுக்காமல் இந்த விரலை எடுக்காமல் கண்ட்ரோல் விரலை எடுக்க வேண்டாம், சி ஒரு வாட்டி மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ரெஸ் பண்ண உடனே என்ன ஆகும்னா அது வந்து காப்பி ஆகிக்கும். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் பார் கண்ட்ரோல் வி கொடுங்க. ஓகேவா? இப்போ கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துட்டு இந்த பாயிண்ட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணணும், மேலே பேக் ஸ்பேஸ் அப்படின்னு கொடுங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க, control V, again back space, control V, again back space, control V. So இந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பேஸ்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், திருப்பி இது ஃபுல்லாக காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு அகெயின் கண்ட்ரோல் சி, இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு கண்ட்ரோல் வி, அகெயின் இங்கே கிளிக் பண்ணுங்கள், கண்ட்ரோல் வி, திருப்பி டேரெக்டாகவே இங்கே கிளிக் பண்ணுங்கள், கண்ட்ரோல் வி. சரியா? ஸோ இந்த மாதிரி அப்போ என்ன ஆகும், ஒரு பேராகிராஃப் வந்து உருவாகுது நமக்கு. சரியா? சரி, இப்போ இதே ஃபுல்லாக அப்படியே காப்பி பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு மவுஸ் வச்சு செலக்ட் பண்ணாலும் சரி, அல்லது கீபோர்டு வழியாக எப்படி செலக்ட் பண்ணுறதுனா, ஸோ எங்கேருந்து செலக்ட் பண்ண ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணுமோ அந்த இடத்துல கர்சர் அப்படி வச்சுக்கணும். இந்த இடத்துல அப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு ஷிஃப்ட்டு அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கையை எடுக்க வேண்டாம். எடுக்காமல் டவுன் ஏரோ, கீபோர்டில் டவுன் ஏரோ இருக்கும். ஸோ அந்த ஏரோவை இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி செலக்ட் ஆகும். ஓகேவா? இப்படி கீழே போனீங்கன்னா இப்படி செலக்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோ தேவையில்லை, நம்ம எவ்வளோ தேவை. அப்போ மேலே போகணும் அப்படின்னா ஷிஃப்ட்டை விட்டு கையை எடுக்கக்கூடாது. இந்த விரலை வந்து ஷிஃப்ட்லேருந்து எடுக்கக்கூடாது. எடுக்காமல் அதே அப் ஏரோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே அப்படி மாறும். ஓகேவா? ஸோ நான் எனக்கு எது வரைக்கும் இப்போ இதேமாதிரி ரைட் சைடு ஏரோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக அப்படி செலக்ட் ஆகும். ஸோ இது எல்லாமே மவுஸ் இல்லாமல் நம்ம என்ன செய்கிறோம், செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு அகெயின் கண்ட்ரோல் சி கொடுக்குறோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், கண்ட்ரோல் வச்சுட்டு கண்ட்ரோல் எங்கே இது அதை பேஸ்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல கர்சரை வச்சுட்டு என்ன செய்யணும், கண்ட்ரோல் வி அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நம்ம வந்து கொடுக்கணும். சரியா? Control V, again control V. So கொடுத்துட்டே வரும்போது என்ன செய்யணும்னா, எதுக்காக அதை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த பேஜுக்கு எப்படி போகுதுங்கிறத கண்டுபிடிக்கிறது. பார்த்தீங்களா, அடுத்த பேஜ் போயிடுச்சா? ஸோ இந்த மாதிரி அப்போ பண்ணும்போது உங்களுக்கு தெரியுது, லெஃப்ட் சைடில் இவ்வளோ மார்ஜின் இருக்குது, ரைட் சைடில் இவ்வளோ மார்ஜின் இருக்குது. ஸோ இது எல்லாமே என்ன செய்யணும், இதில் வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ரெண்டு பேஜ் ஒரு மூணு பேஜ் வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம், நம்ம வந்து கொண்டு கொண்டு வந்திருக்கோம். இதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் புரியும். ஓகேவா?
சரி, இப்போ இதிலே பாருங்கள், ஓரியன்டேஷனில் லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு மாற்றுறேன். ஸோ இந்த பேஜ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு மாறிடுச்சு. சரியா? அடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் வியூ அப்படின்னு சொல்லி ஒரு டேப் ஆப்ஷன் இருக்கும். இதில் போனீங்கன்னா ஜூம் அப்படின்னு சொல்லியிருக்கும். சரியா? நமக்கு தகுந்தபடி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், உங்களுடைய பார்க்குற அளவை நீங்கள் குறைச்சிக்கலாம். ஜூம் அப்படிங்கிறத செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி பேஜ் தெரியுது, ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. சரியா? ஜூம் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ வந்து இதே ஒரு குறைக்கணும்னா இதில் இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணி இப்படி குறைச்சிக்கலாம். ஸோ குறைக்க குறைக்க ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஸோ மவுஸ் வச்சு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸோ அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இதை பார்க்குற பார்வை, அதாவது நம்ம நமக்கு எப்படி த நம்ம கண்ணுக்கு எப்படி அது அடாப்ட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இப்போ நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத டேரெக்டாகவே இங்கே கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை ஜூமில் போயிட்டு நீங்கள் இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தாலும் சரி. ஓகேவா? சரி, இந்த ஜூமுங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி இருக்குது, சின்னதாக வச்சுருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட, இப்போ இது கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி கொஞ்சம் டைப் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெருசாக கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த வியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜூம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்தீங்கனாலும் ஓகே, அல்லது ஹோல் பேஜ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஓரளவு செட் ஆகும். அடுத்து அதே ஜூமில் பேஜ் வித் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த பேஜுக்கு ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீனுக்கு கரெக்டாக அடங்கிடும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை. சரியா? இதை முடிச்சுட்டு தான் நீங்கள் என்ன இந்த ஸ்டெப்ஸை பேசிக் ஸ்டெப்ஸை செஞ்சுட்டு தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும். சரி, ஓகே. அடுத்த வீடியோவில் எப்படி ஃபார்மேட் பண்ணுறது, இந்த கண்டென்ட்டை எப்படி கலர்ஃபுல்லாக மாற்றுறது, எப்படி ஹெட்டிங் கொடுக்கறது, எப்படி ஒரு பேராகிராஃபுக்கும் இன்னொரு பேராகிராஃபுக்கும் இடையில ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணுறது, ஸோ அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, நன்றி, வணக்கம்.